வணக்கம் நேயர்களே, பி குருஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ஆர் ராஜகோபாலன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம் நமஸ்காரம் பா சேத்து. நான் ரொம்ப குளிர், எக்கச்சக்கமான குளிர் நடுவே ஏதோ நான் கருப்பு துணியை போட்டுக் கொண்டிருக்கிறேன் என்றாலே தமிழகத்தில் தமிழகத்தில் ஒரு கருப்பு என்றாலே ஒரு திமுகவிற்கு அலர்ஜி. தோ அவ கருப்பு கொடியா இருந்தா கூட மு க ஸ்டாலின் எங்க போனாலும் இந்த கருப்பே இருக்கக்கூடாதுங்கிற. அதனால மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கு மரியாதை தெரிவித்து கருப்பு கொடி என்றால் கருப்பு டவல் என்றால் அது குளிருக்காக போட்டுக் கொண்டிருக்கிறேன். தமிழக போலீசாருக்கும் ஒரு எச்சரிக்கை, என்னுடைய கருப்பை கொண்டு தடை செய்ய வேண்டாம், கைது செய்ய வேண்டாம். இந்த இந்த கருப்பு காதை மறைக்கிறது குளிர் எக்கச்சக்கம், அதுக்கு எடுத்து விடுகிறேன். காரணம் குளிர் அதிகமாக காதில் தான் குளிர் எப்பவும் அஃபெக்ட் பண்ணும் ஃபர்ஸ்ட், அப்புறம் மூக்கு காதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு ஒஸ்டா இருக்கு. இந்த மாதிரி ஜனவரி பத்தொன்பது தேதிக்கு இந்த மாதிரி வரவே வராது. கிளைமேட் சேஞ்சினா தான் இருக்குன்னு சொல்றாங்க. எனினும் தமிழ் பி குரு நேயர்களுக்கு ஏற்ற நான் ஸ்ரீ ஐயருடைய ஆணையின் பெயரில் ஒரு ஸ்லோகத்தை சொல்லி ஆரம்பித்து அவருக்கு அந்த அனைத்து பி குரு தமிழ் நேயர்களுக்கும் செல்வம் பொழிக்க, வியாதி வக்கை இல்லாம தீர்காயுஷா இருப்பதற்காக கம்பராமாயணத்திலிருந்தும் திருப்பாவிலிருந்தும் ஒரு பாசுரத்தை பாடி திருவாசகம் மற்றும் கந்த சஷ்டி மற்றும் பல கிராம தேவதைகளுக்கெல்லாம் ஈர்ப்பாக உடுக்கை வாசித்து அந்த கிராம தேவதைக்கு வழிபடுவார்கள், பொங்கல் சமர்ப்பிப்பார்கள். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு பி குரு நேயர்களும் நீண்ட ஆயுள் பெற்று குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி, சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியார் போற்றும் பொருள்களாய் பெற்ற மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வான் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முன்னோடொற்றோமே நாம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றேரோர் எம்பாவா என்று திருப்பாவை இயற்றிய ஆண்டாளை சேவித்துக் கொண்டும் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிறைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலார் விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று சொல்லி அந்த கம்பராமாயணத்தின் முதல் பாசுரத்தை படித்து நாம் கிராம தேவதைகள் எல்லாம் முப்பத்தி ஆறாயிரம் கிராம தேவதைகள் தமிழகத்தில் உண்டு. அனைத்தையும் வேண்டிக் கொண்டு நாம் பேட்டியை துவங்குவோம். அனைவரும் இன்பமுடன் வாழ்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி சார். சார், சமீபத்துல நடந்த மதுரையில நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியின் போது மதுரை மாவட்ட ஆட்சியர் வந்து அவருடைய இடத்தை விட்டு கொடுக்கிற மாதிரி ஆச்சு. ஏன்னா துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலினோட மகன் அங்கே வந்திருந்தார். அவருக்காக இவர் இடத்தை விட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. இது பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை அரசியல் வட்டாரங்கள்ல எழுப்பப்பட்டிருந்தது. ஆனா வந்து அவங்க வந்து நான் அப்படிலாம் இல்லை, சாதாரணமா தான் எழுந்தேன் அப்படிங்கிற ரீதியில அவங்க பதிலளிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பி குரு தமிழ் நேயர்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால், தமிழகத்தில் குறைந்தது இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது ஐஏஎஸ் ஆபீசர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்று ஒரு சங்கம் இருக்கிறது. அங்க சங்கத்தின் தமிழக ஐஏஎஸ் ஆபீசருடைய சங்கத்தினுடைய தலைவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய இலாக்காவில் பணிபுரியக்கூடிய ஜெயந்த் என்பவர். அந்த ஜெயந்த் ஒரு பிகாரிக்காரர். அவர் சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கு நேரிலே சென்று ஐஏஎஸ் அதிகாரிகளிடையே ஒரு குழப்பம் இருக்கிறது, அதிகாரிகளிடையே ஒரு பிணக்கு இருக்கிறது, எதிர்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் அவர் ஒரு பிகாரியாக இருப்பதனால் ஆளுநரை சந்தித்து சொன்னாலும் சொல்லக்கூடும். அவர் ஒரு உண்மையான ஐஏஎஸ் ஆபீசராக இருந்தால் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாத்தினதற்கு சீஃப் செக்ரட்டரி தான் பொறுப்பு. சீஃப் செக்ரட்டரி தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எது ஒன்னாலும் தயந்து போய் நிமிர்ந்து போய் கொம்பு மாதிரி கீழே விழுந்து சரணாகதி அடையக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய அதிகாரிகளை பார்த்து நெய்யாடுகிறார்கள் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் சேதுராமன், இதே விவகாரம் bjp ஆளக்கூடிய மாநிலத்தில் நடந்திருந்தால் தமிழக தொலைக்காட்சிகளோ அல்லது மாண்புமிகு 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 தமிழக மூன்று தான் சொல்லணும் எப்பவுமே, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் அவர் வாயடைத்து இருப்பாரா இருந்திருப்பாரா? பொதுமக்களிடையே ஒரு கிளர்ச்சி இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் தான் இது இருக்கிறதே தவிர பத்திரிகைகள் செய்தியாக வரவில்லை. தொலைக்காட்சிகளை இதை காண்பிக்க மறுக்கிறார்கள். காரணம், தமிழக மீடியா என்பது, தொலைக்காட்சி என்பது திமுகவுடைய கைப்பாவையாக இருக்கிறது. நான் திருப்பாவையை சொன்னேன், ஆனால் இது கைப்பாவையாக இருக்கிறது. இதுதான் ஒரு விரோதம். தமிழக அரசியலில் ஐஏஎஸ் அதிகாரிகள் குழம்பி இருக்கிறார்கள், குழப்பத்தில் இருக்கிறார்கள். இரண்டு மூன்று முக்கிய புள்ளிகளை சொல்லி அடுத்த கேள்விக்கு நகரலாம். தமிழக ஐஏஎஸ் ஆபீசர்கள் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது பேர், கரெக்ட் எக்ஸாக்ட் நம்பர் எனக்கு தெரியாது, அதுக்கு மேல கிடையாது. அதுல மூன்று பிரிவுகள். ஒன்று அதிமுக சிம்பத்தைசர்ஸ், ரெண்டாவது மு க ஸ்டாலினுடைய சிம்பத்தைசர்ஸ், இது நடுவே வட இந்தியா ஆட்சியாளர்கள், தென்னிந்திய ஆட்சியாளர்கள் என்று. இன்று தமிழகத்தில் தமிழகம் பச்சை தமிழகம், உறவுக்கு கை கொடுப்போம், உறவு குரல் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய தமிழக திராவிட மாடல் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸும் சரி, சீஃப் செக்ரட்டரியும் சரி, ஒரு வட இந்தியரைத்தான் வச்சிருக்கிறார்கள். ஆக மொத்தம் ஐஏஎஸ் அதிகாரிகளிடையே வட இந்தியர் இருக்கிறார்கள். இதற்கு நடுவே சில பீகாரி ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் தனிப்பட்ட முறையில் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து குழப்பங்களை எல்லாம் தெரிவிக்கிறார்கள் என்று ரகசிய செய்தி எனக்கு கிடைத்தது. இருப்பினும் தமிழக ஐஏஎஸ் ஆபீசர்கள் குழப்பம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாங்கள் சொன்னீர்களே இன்பநிதி, யார் அவர்? யார் அவர்? சேதுராமன், முதலமைச்சருடைய பேரன்,
துணை முதலமைச்சர் மகன்.
முதலமைச்சருடைய பேரன், துணை முதலமைச்சருடைய மகன். அந்த இன்பநிதிக்கு திருமணம் ஆயிருக்கிறதா இல்லையா தெரியாது எனக்கு.
இல்ல ஆகல சார், அவருக்கு ஆகல,
ஆகல. அவருக்கு குழந்தை பிறந்தால் அது ஒரு பண்பு நிதின்னு பேர் வச்சான்னு வச்சுங்க, அவனுக்கு கூட வந்தா கூட எழுந்து நிற்பாங்களா இவங்கள? ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு மரியாதை கிடையாதா? அந்த கலெக்டர் ஆபீஸ் என்பது குறைந்தது ஏழு எட்டு லட்சம் பேருக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர் அவர். அதைத்தான் மரியாதை வேண்டும். அந்த அம்மா ஒன்றும் எழுந்து போயிருக்கலாம் மரியாதை நிமித்தமாக. ஆனால் அந்த அம்மா செய்ததும் தவறு. அந்த இடத்த உட்கார்ந்து இருக்கிறோம். என்ன அவர் அவர் இன்பநிதி வந்தா கூட உட்காரலாம். இன்பநிதிக்கு நண்பர் வந்தாராம், இதுக்கு இப்போ என்னை யாரும் எழுந்து சொல்ல அவங்க பேட்டி வேற கொடுக்குறாங்க மரியாதை இல்லாம. ஆக மொத்தம் அந்த ஐஏஎஸ் அதிகாரி மாற்றப்பட வேண்டும். இன்பநிதி இந்த மாதிரியான பப்ளிக் ஃபங்க்ஷன்ல போகும்போது முன்னாடியே சீட் கொடுத்துட்டுமே, மு க ஸ்டாலின் முதல் வண்டியில் அவர் போட்டுமே. அதுதான் விஜய் போன்ற தமிழக வெற்றி கழக தலைவர் போன்றவர்கள் சிறப்பாக சொன்னார்கள், தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடக்கிறது என்று. அதை உறுதி செய்து விட்டார் இன்பநிதி, கண்பநிதி, கலைஞர் கருணாநிதி அப்படியெல்லாம் சொல்றாங்களே, அதுதான் அந்த இன்பநிதியுடைய பெயரை நான் கேள்விப்பட்டேன். மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின் என்று சொல்லுகிறார்கள். ஸோ ஆக மொத்தம் அந்த இன்பநிதி ஸ்டாலினுக்கு இவ்வளவு மரியாதை, வயசு என்ன இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கும், அவருக்கு எவ்வளவு இருக்கும்
அவ்வளவுதான் இருக்குன்னு நினைக்கிறேன்
அந்த ஆக மொத்தம் அவருக்கு இவ்வளவு மரியாதை கொடுப்பது திமுகவிலே குழப்பம். இந்த பி குரு தமிழ் நேரடிகளை சேதுராமன் ராஜகோபாலன் பேசுவதை திமுக ஊழியர்கள் புரிந்து கொண்டால் போதும், திமுகவினுடைய அனுதாபிகள் புரிந்து கொண்டால் போதும். காரணம், அவ்வளவு கொந்தளித்திருக்கிறார்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாதிக்கும் தேர்தலில்.
சார். நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சொன்ன உடனே எனக்கு ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது. துக்ளக் ஆண்டு விழாவில் அதனுடைய ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். அதிமுகவுடன் கூட்டணி பாஜக பாஜகவிற்கு இருந்தால் நல்லது, ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையில பாஜக தனித்து போட்டியிடுவதே சிறந்தது அப்படிங்கிற ரீதியில அவர் முடிச்சிட்டார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கூறிய கருத்து ஒரு வரவேற்கத்தக்கது என்று இருந்தாலும், மத்திய பாஜகவினுடைய மத்திய குழு புதியதாக தலைந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு, உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், பிப்ரவரி ஐந்தாம் தேதி பத்தாம் தேதி இதற்குள் புதிய பாஜக தலைவர் வந்து விடுவார் என்று சொல்லுகிறார்கள் டெல்லியில். யார் வந்தாலும் சரி, மூன்று பேர் போட்டியிடுகிறார்கள். ஒன்று மனோகர்லால் கட்டர், ஹரியானாவை சேர்ந்தவர், தர்மேந்திர பிரதான், போன் பூபேந்தர் யாதவ் போன்றவர்கள்லாம் இருக்கிறார்கள். இதில் யாராவது ஒருத்தர் வந்தார் அவர் என்ன நிலைப்பாடு எடுப்பார்? சென்ட்ரல் பார்லிமெண்டரி போர்டினுடைய முடிவு தான் முடிவு. குருமூர்த்தியினுடைய யோசனையை ஆலோசனை வரவேற்பார்கள். முன்னூத்தி அறுபது டிகிரி அனைத்து எட்டு திசைகளிலும் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இணைத்து வனைத்து வரைந்து படித்து முறைப்படியாக வரிசைப்படுத்தி இதை செய்யலாம், இது செய்யக்கூடாது, இது செய்தால் இது என்ன ஆகும் என்றுதான் முடிவெடுக்கக்கூடியதுதான் அந்த குழு. இந்தியாவிலே இரண்டு கட்சிகள் தான் மிக மிக பிரபலமான கட்சிகள். ஒன்று கம்யூனிஸ்ட், அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. உட்கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளை யாரும் வெளியே சொல்லுவது கிடையாது. காங்கிரஸ் மாதிரி அழிந்து போன கட்சி கிடையாது, திமுக மாதிரி குடும்ப அரசியல் கிடையாது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தலை பற்றி அமித்ஷா என்ன கருத்து தெரிவித்தாலும், குருமூர்த்தி என்ன கருத்து தெரிவித்தாலும், annamalai என்ன கருத்து தெரிவித்தாலும் அது மத்திய பாஜக பார்லிமெண்டரி போர்டுடைய முடிவுக்குத்தான் உட்பட்டதாக இருக்குமே தவிர அதற்கு மேலாக போக முடியாது, கீழாகவும் போக முடியாது. அது ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் தான் அந்த முடிவு எடுப்பார்கள். காரணம், தமிழக தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. பற்பல கசப்புகள், பற்பல இனிப்புகள், பற்பல துவர்ப்புகள்லாம் இருந்தாலும் உறவில் அது சீரமைத்து தமிழகத்திற்கு திமுக ஆட்சியை பூண்டோடு எடுத்துக்கொள்ள அழிக்க வேண்டும் என்பதுதான் மத்திய பாஜக தலைமையினுடைய குறிக்கோள். அதற்கு எது சொன்னாலும் செய்வார்கள் என்பதுதான் யூகங்களில் இருக்கிறது. இதுவும் ஒரு யூகம்தான். எப்படி குருமூர்த்தி சொன்னாரோ அதே மாதிரி சேதுராமன் ராஜகோபாலன் கலந்துரையாடலில் இதுவும் ஒரு ஊகம் மலர்கிறது. இதுதான் யதார்த்தம். சேதுராமன், நீங்க எது சொன்னாலும் இக்னோர் பண்ணிடுங்க. அதெல்லாம் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மாதிரி இருக்கிறதுல திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அதிமுக போன்ற I T wing கொடுக்கக்கூடிய திருப்பு முனைகளை எல்லாம் கேட்டு ரகி ரசித்துக் கொள்ளுங்களே தவிர அது பற்றி ஆலோசனை சொல்வது சரியா இருக்காது. ஆக மொத்தம் குருமூர்த்தியுடைய பேச்சு மத்திய பாஜக அதை பற்றி கலந்து ஆசோ ஆலோசிக்கும், அதுதான் முடிவு.
சார், நீங்க மத்திய பாஜக தலைமை மாறின பிறகு சில நிகழ்வுகள் வரும்னு சொல்லியிருக்கீங்க. அதே சூழ்நிலையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திரு annamalai அவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. புதிய தலைவராக அவரே தொடர்வார்னு பலர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அவர் மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற ரீதியிலும் செய்திகள் பரப்பப்படுகின்றன. யார் வருவதற்கான அல்லது அவரே தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
பல வாய்ப்புகள் இருக்கின்றன. இருப்பினும் இது மாதிரியான வதந்திகளை கிளப்பி விடுவது காங்கிரஸ் மற்றும் திமுகவுடைய ஊடக பிரிவுகள் தான். குறிப்பாக அண்ணா திமுக ஊடக பிரிவு. அதற்கு அனைத்து கட்சிகளிலும் குழப்பம் இருக்கத்தான் செய்கிறது. தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் கூட அதிமுகவில் எதிர்ப்பாக இருக்கிறார்கள். துரைமுருகனை கைது செய்ய வேண்டும், துரைமுருகனுடைய மகன் அது கதிரானந்த் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார், இன்னும் மூன்று நாட்களில் இருபத்தி ரெண்டு ஜனவரி அன்று அவர் பிடிபட்டால் கைதாவார் என்று சொல்வ கருத்து. ஆக மொத்தம் annamalai மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா என்பதும் ஒரு கருத்து. ஒவ்வொரு கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியில் இல்லைங்களா சார், சீதாராம் கேஸ் யெச்சூரி உயிருடன் இருந்த வரையில் அவருக்கு எதிர்ப்பு அணிகள் இருந்தன. இப்பொழுது பிரகாஷ் கராத் முக்கிய பதவியில் வந்து விட்டார். அவங்கயும் கட்சியில ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கிறது. ஆக மொத்தம் பாஜகவில் இருப்பது ஒரு ஜனநாயக முறையில் வரவேற்கத்தக்கதுதான். சோ இந்த பின்னணியில் மூன்று கருத்துகள் என்னுடையது. ஒன்று, annamalai தொடர்வாரா? என்னை பொறுத்த மட்டும் தொடர்வார். ஆனால் மத்திய பாஜகவிற்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தமிழக பாஜகவிலிருந்து பல தலைவர்கள் டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறார்கள். எனக்கு தெரியும். அவர்கள் என்னை சில பேர் சந்திக்கும் சந்தித்தார்கள் சமீப காலத்தில். தமிழக அரசியலில் ஒரு புது முயற்சி வேண்டும் என்றுதான் சொன்னார்கள். இந்த பின்னணியில் பார்த்தால் சேதுராமன், புதியதாக வரக்கூடிய பாஜக தலைவர் மத்திய பாஜகவிற்கு ஆட்பட்டுத்தானே இருப்பார். மத்திய பாஜக திமுகவை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தானே இருக்கிறது. அவர் ஒன்று தனி நடைபாதை வைக்க மாட்டாரே. இருப்பினும் அண்ணாமலையார் செய்ததுக்கு மரியாதை தருக்குவதற்கு அவருக்கு ஒரு டெக்கரேஷன், அலங்காரம் வைக்கும் இடத்திற்கு மத்திய பாஜகவில் இடம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அவருடைய சேவைகளை எங்க ஒன்னா எடுத்துக்கலாமே. அவர் நன்றாக படித்தவர், ஆங்கிலம் பேசுபவர், விஷயத்தை புரிந்து கொள்ளுபவர், பொதுமக்களுடைய தொடர்பில் இருப்பவர். As district superintendent of police, as B J P leader, பிரதி தினம் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் பார்க்கிறாரு. அவருக்கு இருக்கக்கூடிய செயல் ஞானம் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களிடையே ஒருவர் கூட இருக்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய யதார்த்த நிச்சயம். பேப்பர் இல்லாமல் ஒரு விஷயத்தை அலசுவது, பேசுவது என்றெல்லாம் annamalaiக்கு கைவந்த கலை. அவருடைய ஆங்கிலம், அவருடைய ஹிந்தி கொஞ்சம் தடுமாறுதல் இருந்தாலும் தமிழ், இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. கன்னட பாஷை. ஸோ இது ரியல் திராவிடன் is annamalai. தெரியுமில்லை உங்களுக்கு? எல்லா மொழிகளும் பேசுகிறார். தமிழ்நாட்டுக்கு திராவிடம் சொல்லிட்டு தமிழ்ல தமிழ்ல தமிழ்னு சொல்லிட்டு மலையாளம் பேசுவாங்க. இவர் மலையாளம் கன்னடம்லாம் பேசுறாரு. மு க ஸ்டாலின் பேச முடியுமா? ஸோ இதுதான் யதார்த்தம்.
சார், கடைசியா ஒரு கேள்வி. இப்போ டெல்லி தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்க போகுது. இந்த சூழ்நிலையில எல்லா கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு இலவசங்களை அள்ளி தெளித்திருக்காங்க தன்னுடைய தேர்தல் அறிக்கையில. இந்த சூழ்நிலையில வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கும்னு பாக்குறீங்க?
இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தால் தமிழ் பி குரு நேயர்களுக்கு மூன்று புரிதல்களை உருவாக்க வேண்டும். ஒன்று, மிக மிக கடுமையான போட்டி ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாஜகவுக்கும் இடையே. காங்கிரஸ் என்பது இந்த காட்சியில் இல்லை. காங்கிரஸ் என்பது இந்த காட்சியில் இல்லை என்றால் கட்சி இல்லை. நான் வழக்கமாக சொல்லுவது, காங்கிரஸ் என்பது மறைந்து விட்டது, தொலைந்து விட்டது, உடைந்து விட்டது, மரணம் அடைந்து விட்டது, செத்து போச்சு, தவசம் பண்ணிட்டான். இருப்பினும் காங்கிரஸ் இந்த மும்முனை போட்டியில் இல்லவே இல்லை. It is irrelevant. என்னுடைய கருத்து, பாஜக லோக்சபா தேர்தலில் வெற்றுகிறது, அசம்பிளி தேர்தலில் ஏன் தோல்வி அடைகிறது? மூன்று முறையாக ஏழு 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 மொத்தம் ஏழு மக்களவைகள் ஒரு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த ஏழு பேரும் பாஜகவிற்கு அவருடைய அசம்பிளி தொகுதியான இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக பாஜக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எழுபது சீட்டுகளில் பாஜக ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது சீட்டுகளை பிடிக்கும் என்று அவருடைய உட்கட்சியினுடைய கருத்து கணிப்பு. நானும் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஆலோசகராக இருப்பதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா எல்லாம் வைத்து பார்த்தால் பாஜகவிற்கும் முப்பத்தஞ்சு நாற்பது இல்லையா ஒரு நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சு அப்படி போய் முடியுமே தவிர பாஜக ஒரே வாஷ் அவுட் இருக்காது காங்கிரஸ் மாதிரி. மக் மக்களிடையே ஒரு வெறுப்பு இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சிக்கு. இருப்பினும் போட்டி, கடுமையான போட்டி, பாஜக முன்னிலையில் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. சேத்து.
நிச்சயமா சார், என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு பார்த்தால் தெரிந்துவிடும். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேர்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.